Armstrong ஒரு ரவுடியாகவே சித்தரிக்கிறாங்க. அவர் ஒரு சமூகத்தினுடைய ஆளுமை அல்லது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அந்த அந்தஸ்துக்கு இவங்க கொண்டு போக உங்களை தூரமாக நிப்பாட்டிட்டு நீங்கள் வீடியோ என்ன பண்ணுவீங்க, எடுத்து லைவ் போடுவீங்க.
ம்.
அது என்ன சொன்னால், இங்கேருந்து வந்தார், அங்கேருந்து போனார், இங்கேருந்து போலீஸ் வந்தது, உடனே அவர்களிடம் ஆயுதம் தாக்குனாங்க, உடனே காவல்துறை சுட்டாங்க அப்படின்ற எல்லாமே சொல்லுவீங்க.
ம். ம்.
தவிர அந்த இடத்துல ஒரு பிட்டு ரத்தம் கூட இருக்காது.
ம். ம்.
ஏன்னா அங்கே சுட்டால் தானே இருக்கும் ரத்தம்.
ம். ம்.
இவங்க எங்கேயோ சுட்டு அங்கே இடத்துல வந்து அந்த மறைவான மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் போட்டு இந்த இடத்துல வந்து தப்பிக்க முயற்சா நாங்கள் சுட்டோன்றாங்க.
ம்.
ரவுடி பசங்கனால தான் வந்து Armstrong படுகொலை செய்யப்பட்டார். அது அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள. அப்போ அந்த வழக்கெல்லாம் என்ன ஆகும்? அவ்வளோதான், முடிஞ்சது. ரவுடிடா, இன்னொருத்தர் ரவுடி செட் அடிச்சிட்டான், முடிஞ்சுது. விஷயத்தை விட்டு போங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஆளுமை, இப்படியெல்லாம் பேசுறாங்க. தலித் மக்களினுடைய இது. இப்போ அப்போது ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஆருத்ராவுக்கும் என்ன நடந்தது பேச்சுவார்த்தை?
ம்.
ஆற்காடு சுரேஷுக்கும் ஆருத்ராவுக்கும் என்ன நடந்தது?
ம்.
ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் மோசடி செய்த கைது செய்யப்பட்ட 18 பேர் விடுதலை ஆகிட்டாங்க.
ம்.
அந்த ஆருத்ராவுடைய ஓனர் உட்பட ஏன் வந்து காவல்துறை கண்டுக்காமல் இருக்குது?
ம்.
அதில் வந்து 10,000 கோடிக்கு மேலே சுருட்டி இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
ம். ம்.
வந்து கொலை பண்ணவொன்னு உண்மையாக இருக்கலாம், கத்தி தீட்டி கொடுத்தவன் உண்மையாக இருக்கலாம், பைக் ஓட்டி போனது உண்மையாக இருக்கலாம், அங்கே நின்று உழவு சொன்னவன் உண்மையாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல நான்.
ம். ம். ம்.
ஆனால் இவங்க வந்து இயக்கியது யார்? இவர்களை இயக்கியது நிச்சயமாக ஒரு அரசியல் ஆளுமை. ஆளுமை இல்லாமல் Armstrong கிட்ட கூட போயிருக்க முடியாதுன்ற பேக்கப்.
ம்.
விசாரணை ஆரம்ப கட்டத்திலே A1 அக்யூஸை கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணிக்கலாம். அப்போது இந்த வழக்கினுடைய தகுதி தம்ப ஆரம்பம்.
நித்தம் தொடங்குங்கள் புதிய முயற்சியை நமது புதிய சிந்தனையுடன். வணக்கம், உங்களுடன் இணைந்திருப்பது விஜய் பாலா. இப்ப நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் ஐயா அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு அரசியலை பத்தி ஒரு சில கருத்துக்கள் தான். இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பாம் சரவணனை வந்து காவல்துறை வந்து சுட்டு பிடிச்சிருக்கு. Armstrong அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டதோட பழிவாங்கும் நோக்கமாக தான் இவரை தடுக்கும் விதமாக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காவல்துறை சில விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? அவர் ஏன் சுட்டு பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன? இது சரிதானா? உங்களோட பார்வையின் வழியா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து பாம் சரவணன் அப்படியே பிடிச்சிருந்தேன்னா பெரிய செய்தி ஆகாது. சுட்டு பிடிச்சாங்க. எதுக்காக சுட்டு பிடிச்சாங்க? Armstrong படுகொலைக்கு பழி தீர்க்கிறதுக்காக இவர் இருந்தார்.
புரியுதுங்களா? உளவுத்துறை தகவல் வந்து அந்த அடிப்படையில் இவரை நாங்கள் சுட்டு பிடிச்சோம். ஆமாம். அப்போ என்னன்றாங்கன்னா, இது ஆரம்பத்திலேருந்து இவங்களுடைய கருத்தியில என்னன்னு சொன்னீங்கன்னா, Armstrong ஒரு ரவுடியாகவே சித்தரிக்கிறாங்க. அவர் ஒரு சமூகத்தினுடைய ஆளுமை அல்லது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அந்த அந்தஸ்துக்கு இவங்க கொண்டு போகலை. திமுக மற்றும் திமுக ஊடகங்களை நான் சொல்கிறேன் தொடர்ந்து குறிப்பிட்டு. அதுக்காக தான் அந்த குற்றவாளிகள் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சம்மந்தப்பட்ட வழக்குகளில் சம்மந்தப்பட்ட நபர்களை தான் குற்றவாளிகள் ஆக்கியிருக்காங்க. தவிர இதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து அரசியல் ரீதியாக படுகொலைக்கான எந்த விதமான இதுவும் வந்து தமிழக காவல்துறை கொண்டு போகலை. இப்போ அதுக்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவர் வந்து Armstrong படுகொலைக்கு பதிலடி கொடுக்க போகிறாரு. அதாவது Armstrong படுகொலைக்கு சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த யாரோ சிலர் பதிலடி கொடுக்குறாங்கன்னா லாஜிக்காக அது ஒரு அரசியல் ரீதியாக போயிடும், புரியுதுங்களா? Armstrong படுகொலைக்கு பதிலடி கொடுக்குறது பாம் சரவணன் கொடுக்குறாரு, அவர் A+ rowdy. அப்போ ஒரு ரவுடி வந்து Armstrong படுகொலைக்கு பதிலடி கொடுக்குறாருன்னா ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரு ரவுடி. இதுதான் திரும்ப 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 இந்த விஷயத்தை வந்து தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. இதுதான் வந்து ஒரு அரச பயங்கரவாதம்னு என்னுடைய பார்வையில் பார்க்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆக்சுவலா வந்து இந்த பாம் சரவணனுக்கும் Armstrong அவர்களுக்கான பிணைப்பு என்ன, என்ன இன்னைக்கு கட்டமைப்பதற்கான காரணம் என்ன, இவருக்கும் இவருக்கான
இல்லை, பிணைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கும் பாம் சரவணனும் ஒன்றா இருந்தாங்கன்னா அப்படி ஒன்றா இல்லை. அதாவது பாம் சரவணனுடைய அண்ணன் வந்து தென்னென்ற தென்னரசு வந்து பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளராக இருந்தார். அவர் படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்ற ஒரு காரணம் தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, சரவணனுடைய அண்ணன் வந்து Armstrong கூட இருந்து, ஏன்னா மாவட்ட செயலாளரும் போது இருந்திருக்காரு, நண்பராக இருந்திருக்கலாம். ஆனால் பாம் சரவணனுக்கு Armstrong ஏன் இப்படி ஒரு கொக்கி போடுறாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி ஒரு கட்டமைக்கிறாங்க. ரவுடி பசங்கனால தான் வந்து Armstrong படுகொலை செய்யப்பட்டார். அது அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள. அப்போ அந்த வழக்கெல்லாம் என்ன ஆகும்? அவ்வளோதான், முடிஞ்சுது. இவன் ரவுடிடா, இன்னொருத்தர் ரவுடி செட் அடிச்சிட்டான், முடிஞ்சுது, விஷயத்தை விட்டு போங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஆளுமை, இப்படியெல்லாம் பேச, தலித் மக்களினுடைய இது இப்போ திமுக அரசு எதுவும் தவறாலாம் நடந்துக்கல, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி வந்து தொடர்ந்து இது கட்டமைக்கிறாங்க. அதாவது இப்போ Armstrong படுகொலை செய்யப்பட்ட உடனே ஆரம்பித்த விஷயம் இன்ன வரையிலும் நடந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன சொன்னாங்க, ஆற்காடு சுரேஷ் படுகொலைக்கு பதிலடி தான் இது. எப்படி ஆற்காடு சுரேஷுக்கு கொலை இல்லை, ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்படுறார், அதுக்கு முக்கிய மூல காரணம் Armstrong.
2020
அப்போ ஆம்ஸ்ட்ராங்குன்னு சொன்னால் Armstrong அந்த வழக்கில் ஏன் கைது பண்ணல?
அதை வந்து காவல்துறை உறுதிப்படுத்தினாங்களா? காவல்துறை அதை வந்து உறுதிப்படுத்தினாங்களா? இவர் தான் காரணம் அப்படின்னு, நிச்சயமா Armstrong தான் காரணம் அப்படின்னு உறுதிப்படுத்தினாங்கன்றீங்க.
இல்லை, ஆரம்பத்தில் திமுக ஊடகங்களே நான் சொல்கிறேன், நான் Armstrong படுகொலைக்கு அதாவது ஆற்காடு சுரேஷ் படுகொலைக்கு காரணம் Armstrong தான். அதனால ஆற்காடு சுரேஷுடைய ஆதரவாளர்கள் Armstrong ஐ கொன்னுட்டாங்க. அப்படிதான் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்களா.
இல்லையா? அதாவது திமுக ஊடகங்கள் வந்து பாவிச்சாங்க அப்படின்றத தாண்டி காவல்துறையின் எண்ணோட்டத்துல வந்து கண்ணோட்டத்துல என்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இந்த காவல்துறை என்னைக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, Armstrong படுகொலையில் சிசிங் ராஜா முக்கியமான குற்றவாளின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் வந்தது.
அப்ப வந்து
அதுக்கப்புறம் சிசிங் ராஜாவை வந்து என்கவுண்டர் பண்ண பிறகு அவருக்கு அந்த கொலைக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க.
அப்ப நாடகம் ஆடுறான்னு சொல்றீங்க, ஆரம்பத்துல இருந்து நாடகம் ஆடுறாங்க.
ஆமாம், நாடகம் தான்.
அப்ப இது சுட்டு பிடிக்கிறதுக்கான பின்னணி தான் என்ன?
அப்போ காக்கா காக்கா அதான் சொல்கிறேன், காக்கா பாலாஜிக்கு Armstrong படுகொலையில் தொடர்பு இருக்குனாங்க.
ஆமா ஆமா.
என்கவுண்டர் பண்ண பிறகு தொடர்பு இல்லைன்ட்டாங்க.
ம் ம்
சரி, அதெல்லாம் விடுங்க, இது 2 பேரும் இறந்து போயிட்டாங்க, முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்பவ செந்தில்ன்ற ஒரு கேரக்டர் வந்து ஊடகங்கள் அதோ இங்கே இருக்கார், லண்டன் போயிட்டார், ஸோ இதுக்கு போயிட்டார், அதுக்கு போயிட்டார்.
ஆமா.
என்னைக்காவது போலீஸ் உட்காந்து இது சம்பவ செந்தில்ன்ற கேரக்டர் இருக்கா இல்லையா, இது பொய்யா அப்படின்றது சொன்னாங்களா? சொல்ல மொட்டை கிருஷ்ணனும் அப்படி தான் இருந்தது.
மொட்டை கிருஷ்ணனும் அதே மாதிரிதான்.
இப்போ அதை தொடர்ந்து இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. சம்பவ செந்தில் பேரோ அல்ல மொட்டை கிருஷ்ணனுடைய பேரோ எதுவுமே இல்லை அதில்.
அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கா அது வந்து தாக்கல் பண்ணாததுக்கான காரணம் என்ன? இப்ப 25 பேர்கள் நினைக்கிறேன், 25 பேர்கள் 23 பேர் மத்தவங்க, 2 பேர் வந்து சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும், அவங்கள மட்டும் தாக்கல் பண்ணாததுக்கான காரணம் என்ன? அப்ப திமுகவும் காவல்துறையும் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்றாங்க, 100% பண்றாங்க.
அதாவது 100% அப்படி. அதாவது எப்படின்னு சொன்னால் அதாவது ஒரு ரவுடிங்க, ஒரு சமூக விரோதிங்க Armstrong, வேலை முடிஞ்சு போங்க.
அது எப்படி அவர் எப்படி உச்சித, அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், சமூக போராளி, அத்தனை பேரை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சமான விஷயம். அது எப்படி அவங்க அவ்வளவு முன்னெடுப்பா அதை எப்படி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ அதுக்காக தானே இப்போ வந்து சரவணனை பிடிச்சோன்னு சொன்னால் சாதாரணமாக பிடிச்சோன்னா கைது பண்ணிடலாம். அப்போ சுட்டு பிடிச்சோன்னா என்ன, ஏன் சுட்டு பிடிக்கிறீங்க? அவர் வந்து Armstrong படுகொலைக்கு பழி வாங்க போகிறாரு. என்ன சொல்கிறாங்க?
ஆம் சார்.
பழிக்கு வாங்க போகிறாரு. அப்போ Armstrong க்கு பழி வாங்குற அளவுக்கு ஒரு ரவுடி முன் வந்திருக்காருன்னா அப்போ Armstrong கும் ஒரு ரவுடி. எல்லாமே பாருங்கள் ஆரம்பத்துலேருந்து நான் என்ன சொல்கிறேன், அந்த கொலை நடந்தோன்னு Armstrong படுகொலை செய்யப்பட்ட உடனே ஆரம்பித்து இன்ன வரையிலும் வந்து சுற்றி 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 Armstrong கை சுற்றி தான் இருக்குது பாருங்கள்.
ம் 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 ம்
அதுதான் ப. ரஞ்சித் இயக்குனர் கூட சொன்னார், அண்ணன் Armstrong கை வந்து தொடர்ந்து ஒரு ரவுடியாக சித்தரிக்கிறது தான் திமுக அரசு முன்ன வந்துட்டு இருக்குது. அதுதான் தொடர்ந்துட்டு இருக்குது பாருங்கள், இன்ன வரையிலும் அப்படி தான் நடக்குது.
சீசிங்க ராஜா விஷயத்திலையும் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. சுட்டு பிடிக்கிறேன்ற விஷயங்களை சொல்லி தான் இது பண்ணாங்க. இப்ப அதாவது அவங்க மனைவி வந்து ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? மகாலட்சுமி அவங்க ஒரு வழக்கறிஞர் ஆக்சுவலா. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து கரெக்டான சீக்வன்சஸ் எதுவுமே எனக்கு காவல்துறை வந்து சப்மிட் பண்ணல, எனக்கே அவங்க பண்ணல. ஆந்திரால பிடிச்சின்ற விஷயத்த சொல்றாங்க, சென்னையில சுட்டேன்னு சொல்றாங்க. இது என்ன, இது எந்த விதத்துல வந்து சரியா இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆக்சுவலா உண்மையாவே சுட்டு தான் பிடிச்சாங்களா, இல்ல என்ன இது பின்புலம் என்ன நடந்துச்சு?
அதாவது பிடிச்சிட்டாங்க. யாருமேங்க என்கவுண்டர்னு சொன்னால் இது நம்ம பெரும்பாலும் இருக்குது பார்த்தீங்க. என்கவுண்டர் என்னன்னா பிடிச்சி அந்த வண்டியில் வச்சோ அல்லது போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு சுட்டுடுவாங்க, கொன்னுடுவாங்க. கொன்னுட்டு வண்டியில் தூக்கி போட்டு எங்கன்னா ஒரு இருட்டு ஒரு ஒரு மறைமுக, அதாவது மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் திரும்ப அந்த பாடியை போட்டுட்டு அங்கே தான் வந்து தப்பிக்க முயற்சித்தார். அதுக்கு இவங்க சொன்ன காரணம் என்னென்னா, அங்கே வந்து அவங்க பயன்படுத்திய ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சுருந்தாங்க. அதை காமிக்க கூப்பிட்டு போனோம், காமிக்க சொல்லி கூப்பிட்டு போனோம். அந்த இடத்துல அந்த ஆயுதங்களை எடுத்து எங்களை தாக்க வந்தார்.
அதாவதுயா இப்ப காவல்துறை வந்து ஒரு A+ ரவுடியை போய் கூட்டிட்டு போறாங்க, நீ எந்த ஆயுதங்கள் பதுக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப கேட்கும்போது இவங்க எப்படி அவங்கள போய் எடுக்க விட்டாங்களா, இல்ல இவங்க தான் போய் எடுத்தாங்களா?
அதுதான் தம்பி இப்போ வந்து Armstrong படுகொலையில் A1 accused யார்?
ஆமா.
திருவேங்கடம்.
ம் ம் ம்
திருவேங்கடம் வந்து அவர் பயன்படுத்திய ஆயுதங்கள் எல்லாம் வந்து ரெட்ஹில்ஸில் இங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னாங்க. அப்போ பதுக்கி வச்சுருக்கேன்னா காவல்துறை பெரும்பாலும் நானும் பல இடத்துல பார்த்துருக்கேன், நான் பல வழக்குகளை சம்மந்தப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
ம் ம்
வண்டியிலேருந்து நம்மளை ஹேண்ட்கப் லீடிங் செயின் போட்டு இறக்கவே மாட்டாங்க. வண்டியிலே உட்கார வச்சுட்டு எந்த இடத்துல பதுக்கி காட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம காட்டினோன்னா அங்கே போய் பார்ப்பாங்க.
ம் ம்
புரியுதுங்களா? இதுதான் முறை. அதை விட்டுட்டு இப்போ இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, இவனை வண்டி விட்டு போய் அதை போய் எடுத்துகிட்டு வாடான்னு சொன்ன மாதிரி, அவன் எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஆயுதத்தை தூக்கி இவங்களை தாக்க வந்த மாதிரி, இவங்க பதிலுக்கு சுட்டா மாதிரி, இப்படி தான் இவங்க கதை கட்டுறாங்க.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவுபடுத்துங்க. இது வெளியில் நடந்த என்கவுண்ட்ரு உங்களை மாதிரி ஊடகவியலாளர், சார் என்ன சார் அநியாயமாக இருக்குது, இங்கே தான் என்கவுண்ட்ரு பண்ணுன்றீங்க, ஒரு கோழி ஒரு ஆடு அறுத்தா விட இவ்வளோ ரத்தம் கிடக்கும், ஒருத்தனை மனுஷனை என்கவுண்ட்ரு பண்ணுன்றீங்க, ரத்தமே காணுமா சார்?
ம் ம் ம்
நீ யாராவது கேட்குறீங்களா? கேட்குறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு பேரிகேட் போட்டுருவான், அந்த இதெல்லாம் மாட்டிடுவான். மாட்டிட்டு என்ன பண்ணுவான், உங்களை தூரமாக நிப்பாட்டிட்டு நீங்கள் வீடியோ என்ன பண்ணுவீங்க, எடுத்து லைவ் போடுவீங்க.
ம்
அது என்னன்னு சொன்னால், இங்கேருந்து வந்தார், அங்கேருந்து போனார், இங்கேருந்து போலீஸ் வந்தது, உடனே அவர்களிடம் ஆயுதம் தாக்குனாங்க, உடனே காவல்துறை சுட்டாங்க அப்படின்ற எல்லாமே சொல்லுவீங்க.
ம்
தவிர அந்த இடத்துல ஒரு பிட்டு ரத்தம் கூட இருக்காது.
ம் ம்
ஏன்னா அங்கே சுட்டால் தானே இருக்கும் ரத்தம்.
ம் ம்
இவங்க எங்கேயோ சுட்டு அங்கே இடத்துல வந்து அந்த மறைவான மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் போட்டு இந்த இடத்துல வந்து தப்பிக்க முயற்சியா நாங்கள் சுட்டோன்றாங்க.
ம்
அதே மாதிரி தான் சரவணன் ஆந்திராவில் பிடிச்சது உண்மை, பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க.
ம் ம்
ஆனால் என்கவுண்ட்ரு பண்ணலாமா வேண்டாமா, இப்படி ரெண்டாம் கட்ட நிலையில் என்கவுண்ட்ரு போடுறதுக்கு தான் கொண்டு வராங்க.
ம் ம்.
அப்படிங்கும்போது அப்போ காவல்துறையில் வந்து சில அதிகாரி வந்து இப்போதைக்கு வேணாம் என்கவுண்ட்ரு, ஏன்னா சட்டமன்றம் நடக்குது, அது 100% அதான் எனக்கு போட்டுத்தள்ள தான் வந்திருக்காங்க.
இப்போ கொள்ளதான் முயற்சி பண்ணியிருக்காங்க. மகாலட்சுமி அவங்க சொல்றாங்க, நான் வந்து அவ்வளோ இடங்கள் நான் காவல்துறையில போய் நான் அவ்வளோ அலைஞ்சேன், நான் டிஜிபி ஆஃபீஸ் போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், இவ்வளோ நான் அழுத்தம் கொடுத்தனால தான் என்னோட கணவர் உயிர் பிழைச்சாரு அப்படின்றாங்க. இப்போ முழுமையா வந்து இவர் கொல்வதற்கான முயற்சி தான்.
ஆமாம், அந்த வழக்கறிஞர் புகழேந்தி மூலியமாக வந்து உயர்நீதிமன்றத்தில் ரிட்டு கூட போட்டிருக்காங்க.
ம் ம்
அதான் என் கணவரை வந்து இது என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, நீங்கள் தான் நீதித்துறை தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ அதெல்லாம் வச்சு இப்போதைக்கு தவிர்த்திருக்காங்க. அப்படி தான் பார்க்குறேன்.
ம் ம்
அவர் வந்து தப்பிக்க முயற்சியதெல்லாம் அவர் ஈஸியாக போகிறாங்க, தூங்கிட்டு இருக்காப்புல, தட்டுறாங்க, எழுந்துக்கிறாப்புல, டபக்குன்னு போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க, இவ்வளோதான்.
ம் ம். அந்த ஆயுதங்கள் பதுக்கி இருந்தது வந்து முல்லைக்காடு சுடுகாடு அந்த இடம் தானே அங்கேயா? முல்லை சுடுகாடு அந்த இடம்
இல்லை, இதெல்லாம் எதுவுமே பதுக்கி வைக்கல. யாருங்க பதுக்க?
இல்லையா? இப்ப காவல்துறை சமர்ப்பிச்சிருக்காங்களே 4 நாட்டு வெடிகுண்டு, ஒரு வீச்சருவா
ஏங்க, நான் ஒரு காவல்துறைக்கு 4 நாட்டு குண்டும் 2 வீச்சார்வலும் ரெடி பண்ணுறதுக்கு பெரிய கம்ப சூத்திரமாங்க.
ம்.
என்ன பேசுகிறீங்க நீங்கள்? என்ன ரஃபேல் விமானமாக வாங்குறாங்க கஷ்டப்பட்டு வாங்குறதுக்கு?
அப்புறம் எதுக்கு போலியா எதுக்கு அதை சமர்ப்பிக்கணும்? என்ன காரணம்? அப்ப மக்களை ஏன் இப்படி எதுக்கு ஏமாத்தணுங்கய்யா? அப்ப ஏமாத்துற
அப்படிதான் தொடர்ந்து ஏமாத்திட்டு வராங்க. இது மட்டும் இது தொடர்ந்து ஏமாத்திட்டு தான் வராங்க.
ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்க நீங்க. அப்ப இது Armstrong ஐயாவோட படுகொலைக்கான காரணம் தான் என்னது, முடிவு என்னதான் அது? இப்ப இவரை
இப்போ பாத்துங்க, Armstrong படுகொலைக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு திமுக ஊடகங்கள் சொன்னதை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே சொல்லிட்டாங்க.
ம்
கொலை நடந்த வித்தின் செகண்டில் சொல்லிட்டாங்க.
ம் ம்
இன்வெஸ்டிகேஷன் முடியல, அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வழக்கம் அதே மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
ம் ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? வழக்கம் அப்படியே கொண்டு போயிட்டாங்க. சரி, இப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏன் ஆற்காடு சுரேஷுக்கும் முன்விரோதம்னு சொன்னால் ஆருத்ராவை சொன்னாங்க. ஆருத்ரா நிதி இது, அதில் வந்து மக்களுக்கு ஆதரவாக Armstrong இருந்தார், அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் இருந்தாருன்னு.
ம் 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 ம்
சரி, அந்த வழக்கு விசாரணை போகும்போது ஆருத்ராவை விசாரணை வளையத்துக்கே கொண்டு வரலையே,
ம் நிச்சயமா
கொண்டு வரலையே.
ம் ம் ம்
அப்போது ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஆருத்ராவுக்கும் என்ன நடந்தது பேச்சுவார்த்தை?
ம்
ஆற்காடு சுரேஷுக்கும் ஆருத்ராவுக்கும் என்ன நடந்தது?
ம்
ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் மோசடி செய்த கைது செய்யப்பட்ட 18 பேர் விடுதலை ஆகிட்டாங்க.
ம்
அந்த ஆருத்ராவுடைய ஓனர் உட்பட ஏன் வந்து காவல்துறை கண்டுக்காமல் இருக்குது?
ம்
அதில் வந்து 10,000 கோடிக்கு மேலே சுருட்டி இருக்காங்க.
ம் ம் ம்
தமிழ்நாடு முழுக்க வந்து 7,500 இது அதாவது 7,500 மேனேஜர்கள் அப்படின்னா எவ்வளோ பெரிய நிறுவனம் அது?
ம் எவ்வளோ? கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா. ம்
அப்போ அவர் 10,000 கோடி ரூபாய் சொத்து என்ன ஆச்சு? அந்த சரி, அவங்ககிட்ட இருந்து ஒரு 28 பேரை ஏதோ கைது பண்ணீங்க.
ம் ம் ம்
கைது பண்ணவங்ககிட்ட இருந்து பறிமுதல் செஞ்ச சொத்தை அதை உரியவர்கள்கிட்ட ஒப்படைச்சது தமிழக அரசு.
ம் ம்
இதை பற்றி எதுவுமே இல்லையே. இந்த விசாரணை வலையுமே அவங்க பக்கமாக போகலையே.
ம் ம்
அப்போ ஆரம்பத்தில் இப்படி வந்து விஷயங்கள் வந்து சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாருமே வந்து ஏற்கனவே குற்றச்சாட்டு உள்ள நபர்களாக கைது பண்ணிட்டு வழக்கு முடிஞ்சிச்சு, குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ இது வாதம் பிரதிவாதம் எப்படி நடக்கும்னு சொன்னால், முன்பகை காரணம்.
ம் ம் ம்
முன்பகைன்னு சொன்னால் ரவுடி ரவுடி,
ஆரம்ப கட்டத்துல இருந்து அப்படித்தானே கூட்டு வராங்க ஆற்காடு சுரேஷ்.
அதுதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. இதை பற்றி தலித்திய அமைப்புகளும் பெரிய அளவுக்கு இஷ்யூ பண்ணலை.
அப்ப தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களை மட்டும் அடக்குமுறையில கொண்டு வராங்க திமுக அரசுன்னு நீங்க சொல்றீங்க.
எனக்கு ஆமாம், 100% தலித்திய அமைப்புகள் பெரிய அளவுக்கு இஷ்யூ பண்ணல.
ம்
என்னடா நீ கைது பண்ணதெல்லாம் வந்து ஏற்கனவே குற்றம், இதுக்கு மெயின் இருக்கு. அதாவது நீங்கள் கொலை பண்ணவொன்னு உண்மையாக இருக்கலாம், கத்தி தீட்டி கொடுத்தவன் உண்மையாக இருக்கலாம், பைக் ஓட்டி போனது உண்மையாக இருக்கலாம், அங்கே நின்று உழவு சொன்னவன் உண்மையாக இருக்கலாம்.
ம் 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 ம்
இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல நான். ஆனால் இவங்க வந்து இயக்கியது யார்? இவர்களை இயக்கியது நிச்சயமாக ஒரு அரசியல் ஆளுமை. ஆளுமை இல்லாமல் Armstrong கிட்ட கூட போயிருக்க முடியாதுன்ற பேக்கப் பார்த்துக்கலாம் பண்ணு அப்படின்னு சொல்கிற அந்த ஆளுமையை ஏன் அடையாளப்படுத்தலை?
ம்
ஏன் அவனை அந்த வழக்குக்குள்ளே கொண்டு வரல? சரி, இன்றைக்கி மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க, பாம் சரவணனை கைது பண்ணிவிட்டு ஏன்னா பழிக்கு பழி வாங்குறாரு. நீங்கள் தான் கைது பண்ணி எல்லாரையும் உள்ளே போட்டுருக்கீங்க. அவர் யாரை நிழலிய பழி வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, யாருமே இல்லையே வெளியே, யாருமே இல்லையே.
அப்போ யாரை பழி வாங்குவார்?
அவரு நாகேந்திரன், அஸ்வத்தமன்ல இருந்து எல்லாமே உள்ள இருக்காங்க.
யாரை பழி வாங்குவார்? அதான் சார், அப்போ யாரை பழி வாங்குவார்?
நிச்சயமா.
அப்போது நீங்கள் வந்து பழி வாங்குற அளவுக்கு ஆட்களை விட்டுட்டீங்களா அந்த வழக்கில்?
ம்.
எப்போ வந்து A1 அக்யூஸ்டை வந்து நீங்கள் அவசர அவசரமாக விசாரணை நிலுவையில் இருக்கும்போது விசாரணை ஆரம்ப கட்டத்திலே A1 அக்யூஸ்டை கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணீங்களோ அப்போது இந்த வழக்கினுடைய தகுதி தம்ப ஆரம்பம்.
இப்போ இந்த விஷயங்கள் எங்க முடிஞ்சிச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? Armstrong படுகொலை இந்த இடத்துல தான் முடிஞ்சிச்சுன்னு உங்களோட நோக்கங்க எங்க இருக்கு? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு ஒரு விரிவான விசாரணை அது சிபிஐக்கு கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இப்போ கொடுத்த பிரயோஜனம் இல்லை.
ம்.
அது ஒரு விதமாக கொண்டு வந்துட்டாங்க.
ஏன் இப்போ கொடுத்து பிரயோஜனம் இல்லைன்னு எப்படி நினைக்கிறீங்க நீங்க? ஏன் இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்வு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா இல்லை அடுத்த கட்டம்னா இப்போ ஏற்கனவே சிபிஐ வந்து அவங்க ஒன்றே வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்கள் ஆரம்பம்னு சொன்னால் அவங்க இப்போ இவன் அந்த திருவெங்கடம்லாம் என்கவுண்டர் பண்ண முன்னாடி இப்போ நீங்கள் சிபிஐ கொடுக்குறீங்க, சிபிஐ விசாரிக்கிறான், இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் விசாரிக்கிறான், A1 accused திருவெங்கடத்தை விசாரிக்கணும், முடியுமா முடியாது இல்லையா?
ம் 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 ம்
அவனை விசாரிச்சா தானே அவன் காட்டுவான்.
இல்லையே.
ரஹீமா யாருன்றது காட்டணும் இல்லையா? யார் என்னை தூண்டுனதுன்னு காட்டணுமா இல்லையா?
அப்ப இந்த விஷயங்கள், இந்த கேஸ் தான் அங்கேயே முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களா?
அவ்வளோதான். அது ஒரு டெத் எண்டு மாதிரி. அதனால தான் சிபிஐக்கு போனாலும் அவன் விசாரிச்சுட்டே வருவான்.
ம் ம் ம்.
திருவேங்கடம் இல்லை என்ன பண்ணுறது, அவ்வளோதான். இது
அதான் பாம் சரவணன்ல இருந்து இப்ப தொடுத்துட்டாங்களே, இப்ப பாம் சரவணன்ல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு வராங்களே இப்ப அடுத்து.
இல்லை, இப்போ பாம்சரன் வந்து இந்த டீமை ஆக்குறாங்கல்ல, அதாவது Armstrong படுகொலை Armstrong டீம் மாதிரி கொண்டு வராங்க, புரியுதுங்களா?
ஆ. ம் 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 ம்
அவன் பழி வாங்குறான். யாரை பழி வாங்குற? எல்லாரையும் தான் நீங்கள் கைது பண்ணிட்டீங்களா சார்?
ம்
யாரை பழி வாங்க? அப்போ சில பேரை விட்டு வச்சிருக்கீங்களா நீங்கள் கைது பண்ணாமல் Armstrong படுகொலையில்?
ம்.
அவங்க மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாமல் விட்டு வச்சிருக்கீங்களா? இப்போ எவ்வளோ கொஸ்டின் நம்ம போய் கேட்டுகிட்டே போகலாம். சம்போ செந்தில் விஷயம் வந்து என்ன நடந்தது, எத்தனை ஊடகங்களும் மினிஸ்டர் மீடியா போட்டாங்கன்னா இல்லையா, அதெல்லாம் பொய்யா? அப்போ போட்டாங்கன்னு சொன்னால் ஏன் காவல்துறை அவ்வளோ அமைதியாக இருந்தது?
நிச்சயமா நிச்சயமா.
குற்றப்பத்திரிகையில் ஒரு பேர் கூட இல்லை.
பேர் இல்லை,
சம்போ செந்தில் பேர் இல்லை, மொட்டை ராஜேந்திரன் வருது, மொட்டை கிருஷ்ணன் பதிலாக மொட்டை ராஜேந்திரன் வருது, நடிகர் பேரே வருது.
மொட்டை கிருஷ்ணன் சொல்றீங்க. ம் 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 ம். இப்போ பாம் சரவணனோட வழக்குல இப்போ உள்ள வந்திருக்காரு, A+ அக்யூஸ்டா இருக்காரு. இப்போ அடுத்த கட்ட காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ சுட்டுட்டாங்க, சுட்டு பிடிச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க. அந்த உள்ள வந்து மருத்துவமனையிலேயே அவங்க மனைவி உள்ள வராங்க. உள்ள வந்தோன்னா இவங்க சுத்தி காவல்துறை எல்லாமே நிக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ஏன்னா அவங்க வெளிப்படையா சொல்லியிருக்காங்க, முன்னாடியே வந்து காவல்துறை என்னோட கணவரோட காலில் வந்து அடிச்சு அவருக்கு வந்து ஆல்ரெடி இருக்கு, அவர்னால எப்படி ஓட முடியும், அப்புறம் எப்படி நீங்க சுட்டீங்க அவரு?
இல்லை, போர்டெல்லாம் இல்லை, வீட்டில் தூங்கிட்டு இருந்தோன்னே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம். இதுதான் உண்மை.
உண்மைதான்.
ம். தூங்குறவரை புடிச்சு வந்துட்டாங்கன்றீங்க.
போலீஸு தூங்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக உளவு எடுத்து கரெக்டாக இது இன்ஃபார்மர்,
ம்
புரியுதுங்களா?
ம்.
இன்ஃபார்மர், அப்புறம் இது இந்த செல்ஃபோன் இது டவர்,
காவல்துறை இன்ஃபார்மர் சொல்றீங்களா இல்ல அரசியல் வட்டாரங்கள் சொல்றீங்களா? இன்ஃபார்மர்.
யாரோ இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், யாரோ வேணா இருக்கலாம்.
ம்
இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்து ஆள்காட்டி இல்லாமல் அதை பிடிக்க முடியாது, புரியுதுங்களா?
ம் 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 ம்
இப்போ இந்த சோ இங்கே இருக்காப்புல. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து டிஜிட்டல் இந்தியா இது வந்து இது அதிகமாகிடுச்சு. அதாவது என்ன சொல்றீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன
செயலிகள் அதிகமாயிருச்சு, நுட்பங்கள்.
நவீன தொழில்நுட்பம் அதிகமாகிடுச்சு. அந்த தொழில்நுட்பத்தை கொண்டு யார் வேணாலும் தலைமறைவாலாம் ரொம்ப நாள் இருக்க முடியாது, எப்படியாவது கண்டுபிடிச்சிடுவாங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற செல்ஃபோனை நான் இங்கேயே பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு போயிடுறேன். இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன்னா, உங்கள்கிட்ட ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிடுறேன், ஏதோ ஊருக்கு போயிடுறேன், உங்கள்கிட்ட ஃபோனை வாங்கி என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைகிட்ட நான் பேசாமல் இருக்க முடியுமா? உதாரணத்துக்கு இல்லை, நான் ஒரு புதுசாக ஒரு ஃபோனு, புதுசாக ஒரு சிம் கார்டு வாங்கி ஏதோ ஒரு நாட்டில் இருந்துட்டு என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கு பேசும்போது என் பொண்டாட்டியோ அல்லது என் பிள்ளையுடையோ அந்த அவன் வந்து என்ன பண்ணுவான், போலீஸ் வந்து டவர் கேரக்ட் பண்ணுவான். அப்போ எங்கேருந்து வருது இந்த ஃபோனு, அப்போ இந்த குரல் டெஸ்டிங் இருக்குது, அதை அனுப்பிச்சோன்னா ஆமாம் இது ரஹீம் தான், சோ சோ. அப்போது அவங்ககிட்ட அந்த ஃபோன் இது பண்ணிட்டான், இந்த ஃபோன் புதுசாக வச்சுருக்கான், அப்போ இந்த ஃபோனில் யார் யார்கிட்ட இவன் தொடர்பு கொள்கிறான், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி சொல்கிறேன், அந்த அளவுக்கு அதிகமாகிடுச்சு. ஒரு கால் நான் ஃபோனே வாங்காமல் அடுத்தவங்க பேசுறதுல நான் வந்து வாங்கி பேச, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க எங்கள் வீட்டில், உங்ககிட்ட இருந்து வாங்கி நான் கொஞ்சம், நீங்கள் முக்கால்வாசி பேசுகிறீங்க, கால்வாசி நான் நல்லா இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு சொன்னோம், அதையும் கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து சைபர் கிரைம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, புரியுதுங்களா?
தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சுன்ற.
தொழில்நுட்பம். அதே நேரத்தில் வந்து முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தலைமுறை ஆயிட்டுன்னா அவ்வளோ சாதாரணமாக பிடிக்க முடியாது, ஆள் காட்டியிருந்தால் தான் பிடிக்க முடியும். இன்றைக்கி நான் இங்கேருந்து தலைமுறை வரேன், ஒன்று இறங்கி இந்த பக்கம் போகணும், இல்லை இந்த பக்கம் போகணும், இல்லை நேருக்கு போகணும், நேருக்கு போகணும். அப்படி இருக்கும்போது எல்லா இந்த இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராஸ் எல்லாமே செட் பண்ணால் நான் எந்த பக்கம் போனேன், எந்த வண்டியில் உட்காந்தேன், அந்த வண்டி நம்பர் நோட் பண்ணி அந்த வண்டியை வாட்ச் பண்ணால் ஃபுல்லாக டோட்டல் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி சிசிடிவி கேமரா இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா. அப்புறம் ஏன் சம்பவம் செந்திலையும் பிடிக்காம இருக்காங்க? மொட்டை கிருஷ்ணன் சம்பவம் செந்தில் விஷயங்களே வரவே இல்லையே, அப்புறம் என்ன காரணமா இருக்கும்?
அதான் அது வந்து குற்றம், அவங்க இந்த வழக்கிலேயே சம்மந்தம் இல்லைன்னு விட்டுச்சு காவல்துறை. இது யார் கேள்வி எழுப்புறா?
இல்ல வழக்குல
நான் என்ன சொல்கிறேன், இதை வந்து பகுஜன் சமாஜ் கட்சி கேள்வி எழுப்பிருக்கணும். என்னாச்சு இந்த வழக்கில் சம்பவம் செந்தில் நீங்களே என்ன ஆச்சு?
கேள்வி எழுப்பியிருக்காங்களே, அவங்க தான் கேட்குறாங்களே என்ன ஆச்சு என்ன விஷயம்ன்ற கேள்வி தான் அவங்க கேட்குறாங்களே. இப்ப சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் இப்ப இல்ல வழக்குல இல்லைன்றதை நீங்க சொல்றீங்க. இப்ப 15 வருஷமா இல்ல அப்போ இல்ல இல்ல அதை தான் இல்ல அதை தான் சொல்றேன்.
நான் சொல்லலை, அது நீங்கள் என்ன நான் சொல்கிற மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கல, அந்த குற்றப்பத்திரிகையில் அவங்க ரெண்டு பேர் பேரும் இல்லை,
கிடையாது கிடையாது, ரைட். இல்ல இப்ப அதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப A+ இவங்களும் 15 வருஷமா வந்து இப்ப மகாலட்சுமி கூட சொல்றாங்க, பாம் சரவணனோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, இவங்க மொட்டை செந்தில் வந்து அவர் யாரு மொட்டை கிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பாம் சரவணன் மேல 15 வருஷமா எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு குற்ற பின்னணிகள் வழக்குகள் எதுவுமே கிடையாது.
வழக்கம் இல்லை.
8 வருடத்துக்கு முன்னாடி வந்து எஃப்ஐஆர் கூட ரீஆல்டர் தான் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க எங்க போனாங்க? சம்பவம் செந்தில் மொட்டை கிருஷ்ணன் என்ன ஆனாங்க? அவங்க வந்து இப்படின்னா 15 வருஷமா எந்த பிரச்சனையும் பண்ணாதவரை மட்டும் ஏன் பிடிக்கணும்?
இல்லை, இதை வந்து Armstrong தரப்பு தான் வந்து வலியுறுத்தணும். அது என்ன, அப்போ அது பொய்யா, அந்த தகவல்கள்லாம் வந்ததெல்லாம் பொய்யா?
ம் ம்
அதான் ஏதோ ஒரு ஆளுமை இயக்குதுங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க.
ம் ம்
ஒரு ஆளுமை வந்து Armstrong படுகொலையில் வந்து கொலை பண்ணவங்க இவங்க தான்.
ம் ம் ம்
ஆனால் இவங்களை பயன்படுத்தியது யார்? இதுதான் எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நீண்ட நேரமாக என் மண்டையில் போட்டு ஓடுற விஷயமே தான்.
ம்
ஏதோ ஒரு ஆளுமை, அது அரசியலோ இல்லை அதிகார வர்க்கமோ, ஏதோ ஒரு ஆளுமை இதில் தொடர்பு இருக்குது.
ம் ம் நிச்சயமா காவல்துறை இதை வெளியே எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க கண்டுபிடிப்பாங்களா இல்ல இப்படியே தான் ஓடுன்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளோ முடிஞ்சிச்சு.
இது முடிஞ்சிருச்சுன்றீங்க இப்ப கண்டிப்பா.
ஆமாம், அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க.
ம் அப்ப பாம் சரவணன் உயிரோட வெளியே வந்துருவாருன்றீங்க.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணால் இறுதி முடிஞ்சிச்சு. பாம் சரவணன் ஒன்றும் இல்லை, அதை கேஸ் போட்டிருக்காங்க, உள்ளே போயிருக்காப்புல.
இல்ல இப்ப அவரை கொல்றதுக்கான முயற்சி தானே இது. இப்ப என்கவுண்டர் வந்து பண்ணணும் ஆசைப்பட்டு சுட்டு பிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க காவல்துறை.
அதாங்க, ஐயோ இப்போ அதை சுட்டு கூட பிடிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இஷ்யூவை பெருசாக்கணும்.
ம் ம்
பழிக்கு பழி, ஆம்ஸ்ட்ராங்க்கு பழி பண்ண கொலை பண்ணுறதுக்காக முயற்சி அப்படின்றது தான் பெருசாக்கணும்.
ம் ம்
சாதாரணமாக கைது பண்ணியிருந்தால் ஜெயிலில் போட்டிருப்பாங்கல்ல, சுட்டு பேசுறதுனா நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம் உட்காந்து.
ம்
இதுதான் மெயின் காரணம்.
இதுதான் முழுக்க முழுக்க காரணம் இதான் சொல்றீங்க. ரைட். அப்போ வந்து பாம் சரவணன் அடுத்த எந்த நிலைப்பாடுக்கு போவான்றது வந்து எந்த விஷயத்திலையும் சொல்ல முடியாது, தெளிவாக கிடைக்க
இல்லை இல்லை இனி வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடையாது. ம்
என்கவுண்டர் பண்ண வந்தால் காலை சுட்டிருக்க மாட்டாங்க, முன்னாடியே பண்ணிட்டு இருப்பாங்க என்கவுண்டர்.
ம்.